ராம்சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி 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 சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் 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 சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி Ramsuratkumar சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் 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 சுவாமியே நமக.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
எல்லாம் வல்ல எம்பெருமானே யோகி ராம்சுரத்குமாரரே, பிரபஞ்ச பரோபகாரியே பகவானே, இவ்வுலகில் உள்ள எல்லா ஜீவன்களும் இன்புற்றிருக்க அருள்பாலிக்கும் எங்கள் பரமபிதாவே, எங்கும் ஏகமாய் நிறைந்திருக்கும் எங்கள் ஏக பரம்பொருளே யோகி ராம்சுரத்குமாரரே, உங்களது அருளாசி வேண்டி நாங்கள் கூட்டாக பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. உங்கள் பக்தர்களாகி எங்களுக்கு பரிபூரண மன அமைதியை தாருங்கள் எம்பெருமானே. எங்களுக்கு நோய்களற்ற துன்பங்களற்ற வாழ்வை தாருங்கள் பகவானே. தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாங்கள் செய்த அத்தனை பாவங்களை மன்னியுங்கள் எம்பெருமானே. எங்கள் முன்னோர்களோ நாங்களோ செய்த கர்ம வினைகளிலிருந்து கர்ம பலன்களிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள். எல்லாவற்றிற்குமாக ஏக பரம்பொருளாம் உங்கள் திருவடிகளை பற்றி மன்றாடி பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. எங்கள் ஏக பரம்பொருளே எம்பெருமானே யோகி ராம்சுரத்குமாரே, உங்களது சக்தி அளவிட முடியாதது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். எங்களது எல்லா துன்பங்களையும் அகற்றுங்கள். கஷ்டங்களை எல்லாம் கடந்து செல்ல தளராத மன உறுதியை தாருங்கள் எம்பெருமானே. உங்களிடம் மிகுந்த பக்தி கொண்டுள்ளோம். நம்பியவர்களை நீங்கள் ஒருபோதும் கைவிட்டதில்லை. எங்கள் குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய திருமணங்களை விரைவில் நடத்தி தாருங்கள் ஐயா. அவர்களுக்கு நல்ல குழந்தை பேற்றிற்கு வரம் தாருங்கள். அவர்கள் புகுந்த வீட்டிலே சண்டைகளின்றி சச்சரவுகளின்றி குடும்ப வாழ்க்கை வாழ அருள் புரியுங்கள். எல்லாவற்றிற்குமாக உங்கள் திருவடிகளிலே மன்றாடி பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. அமைதியின் மறு உருவமான எங்கள் ஏக பரம்பொருளே யோகி ராம்சுரத்குமாரரே, மாதவா, மதுசூதனா, ஈஸ்வரா, கலியுகத்தின் கண்கண்ட கடவுளே, எங்களுக்கு எங்கள் குழந்தைகளுக்கு நிறைவான கல்வி செல்வத்தை தாருங்கள். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று அவர்கள் நினைத்தபடி நல்ல வேலை வாய்ப்பினை பெற்று கை நிறைய ஊதியம் பெற உங்கள் கடை கண்களால் பார்த்து எங்கள் கருணை காட்டுங்கள். எங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் வம்புகளை வழக்குகளை முடித்து தாருங்கள். கஷ்டங்களின் கடன்களின் நோய்களின் கொடுமைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் ஐயா. எல்லாவற்றிற்குமாக உங்கள் திருவடிகளிலே நாங்கள் வணங்கி மன்றாடி பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எங்கள் ஏக பரம்பொருளே யோகி ராம்சுரத்குமாரரே, பக்தர்களின் பாதுகாவலரே, எங்களின் கர்வங்களை எல்லாம் போக்குங்கள் ஐயா. ஆணவங்களை எல்லாம் அகற்றுங்கள். நாங்கள் அன்பினால் ஒருவருக்கு ஒருவர் அரவணைக்கும் நல்ல புத்தியை தாருங்கள். எங்களுக்கு எல்லாமாக இருந்து அருள் புரியுங்கள் பெருமானே. எல்லாவற்றிற்குமாக உங்களை பிரார்த்திக்கின்றோம். எங்களை பிடித்து வாட்டி கொண்டிருக்கும் கடன் தொல்லைகளிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து, கவலைகளிலிருந்து, நோய்களிலிருந்து, துன்பங்கள் துயரங்களிலிருந்து, அவமானங்களிலிருந்து எங்களை மீட்டு தாருங்கள். நாங்கள் வீடுகள், மனைகள், விளைநிலங்கள் பெறவும், எங்கள் வீட்டில் உள்ளோர் செய்யும் தொழில்கள் மேம்படவும் எங்களுக்கு வழிகாட்டுங்கள் ஐயா. எங்கள் குடும்பத்தை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கும் எல்லா துன்பங்களையும் போக்கி எங்களை காத்தருளுங்கள். எங்கள் வீட்டில் உள்ளவர்கள் மது எதுவும் அருந்தாமல், போதைகளுக்கு அடிமையாகாமல், அவர்கள் நல்ல வண்ணம் தொழில்களை மேம்படுத்தி செய்ய நீங்கள் அவர்கள் கூடவே இருந்து வழிகாட்டுங்கள் பகவானே. எங்கள் குழந்தைகள் நல்ல வண்ணம் கல்வி கற்க, அவர்கள் உயர்ந்த தொழிலிலே வேலைவாய்ப்பினை பெற, கை நிறைய சம்பாதிக்க, விரைவில் திருமணம் நடக்க, நல்ல குடும்பங்களிலே வாழ்க்கைப்பட எங்களுக்கு வழிகாட்டுங்கள் எம்பெருமானே. உலகெங்கும் உள்ள ஏரி, குளம், கிணறு, ஆறுகள் நிரம்பி வழிய, மழை அளவாய் பொழிய, மக்கள் எல்லோரும் வளமாக வாழ வரம் தாருங்கள் பகவானே. எல்லாவற்றிற்குமாக உங்கள் திருவடிகளிலே நாங்கள் மன்றாடி சரணடைந்து பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத்.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.